Monsieur, dame, bonjour. On est à Salon Cheap Coiffure, 7 rue de Chabrol, Paris 10e. Vous êtes les bienvenus. On travaille avec le produit L'Oréal et Kérastase. On fait des bons services à petit prix. On vous attend à 7 rue de Chabrol, à Paris 10e.
Em Tamil உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை பார்த்து வருகின்ற நீங்கள் Subscribe செய்து அந்த மகிழ்ச்சியை எம்மோடு காண்கின்ற நேரமெல்லாம் பகிர்ந்து கொள்கின்றீர்கள். அதற்காக முதலில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். இதுவரை Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஷாப் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர்கள் ஆயினி கோல் சிட்டி. உங்கள் குறுகிய தூர பயணங்களை துரிதமாகவும் இலகுவாகவும் மேற்கொள்ள தினமும் உங்கள் பணியிடங்களுக்கு குறித்த நேரத்தில் சென்று திரும்ப பிரயாணத்துக்குரிய உங்கள் பணச் செலவை மீதப்படுத்த உங்களுக்கு சொந்தமான போக்குவரத்து சாதனம் ஷாப் த்ரோத்தினெத் எலக்ட்ரிக். ஷாப் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் உத்தரவாதத்துடன் மலிவாக பெற்றுக்கொள்ள ஆயினி கோல் சிட்டி, 75 ரூ லூயி பிளான், Paris 10, லா ஷப்பல்.
France செய்திகள். Paris ஒலிம்பிக் 2024 France 16 தங்கப் பதக்கங்கள், 24 வெள்ளிப் பதக்கங்கள், 22 வெண்கலப் பதக்கங்கள் என 62 பதக்கங்களை பெற்றுள்ளது. தரவரிசையில் France 5வது இடத்தில் உள்ளது. Paris ஒலிம்பிக் 2024 நிறைவு பெறுகிறது. ஜூலை 26ஆம் தேதி ஆரம்பித்த Paris ஒலிம்பிக் ஆகஸ்ட் 11உடன் நிறைவு பெறுகின்றது. இதுவரை இல்லாத வகையில் ஒலிம்பிக் 2024 ஆரம்ப நிகழ்வு நீர்நிலையில் நடைபெற்றுள்ளது. இது ஒலிம்பிக் வரலாற்றில் Paris உக்கு ஒரு சிறப்பிடத்தை பெற்றுக் கொடுத்துள்ளது. Paris நகரம் ஒலிம்பிக் போட்டிகளின் பொழுது உலகை கவர்ந்திருந்தது. இந்த சிறப்புகளை கொண்ட ஒலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் 11 ஞாயிற்றுக்கிழமை நிறைவு பெறுகிறது. ஆரம்பம் போன்று நிறைவு விழாவும் வித்தியாசமான முறையில் அமைய உள்ளது. France நாட்டின் பிரமாண்டமான ஸ்தத்து பிரான்சில் நடைபெற ஏற்பாடாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விழா ஆகஸ்ட் 11 ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த நிறைவு விழாவை எல்லோரும் நேரில் பார்த்து ரசிக்க முடியுமா? முடியும். நுழைவு கட்டணம் 250 யூரோ முதல் 1600 யூரோ வரை என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பணம் இருப்பின் பார்த்து ரசிக்கலாம். பிரான்சின் புகழ்பெற்ற நாடக கலைஞர் தோமஸ் ஜொலி அவர்களையும் அவரது குழுவினரையும் மீண்டும் மக்கள் காணும் வாய்ப்பு உள்ளது. 2028 ஒலிம்பிக் போட்டிகள் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற உள்ளதால் நிறைவு நிகழ்வில் அமெரிக்க நடிகர் டாம் குரூஸ் பங்கு பெற்றுகின்றார்.
Paris ஒலிம்பிக் 2024 நிறைவுக்கு வருவதை அடுத்து Paris டீலரி பூங்காவில் பறந்து கொண்டிருக்கும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பார்வையிட்டுள்ள ராட்சத ஒலிம்பிக் பலூன் வஸ்க் ஒலிம்பிக் ஞாயிற்றுக்கிழமையுடன் Paris இல் இருந்து விடை பெறுகிறது. டியூலரியில் பறந்து கொண்டிருக்கும் இந்த பலூனை ஆயிரக்கணக்கில் மக்கள் பார்வையிட்டுள்ளனர். ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவுக்கு வருவதை அடுத்து பலூன் இறக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஒலிம்பிக் பலூனை நிரந்தரமாக அமைக்க Paris நகர முதல்வர் முன்வைத்த கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை.
Paris லா ஷபேல் ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலய வருடாந்த உற்சவம் ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெறுகிறது. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் தேர் திருவிழா ஆகஸ்ட் 25 ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. விநாயகர் அடியார்கள் யாவரும் வருகை தந்து அருள் பெற்றுமாறு வேண்டப்படுகிறீர்கள்.
மாணிக்க விநாயகர் தேர் திருவிழாவில் கலந்து கொண்டு அருள் பெற்றுகுமாறு வேண்டிக் கொள்கின்றார்கள் VT cash and carry La Chapelle.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் ஒரே இடத்தில் மிகவும் லாபகரமாக தெரிவு செய்ய தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ். Paris ஒலிம்பிக் 2024 போட்டிகளின் ஒரு பகுதியாக மரதன் ஓட்டப் போட்டி சனி ஞாயிறு தினங்களில் நடைபெறுகிறது. இதற்காக ஏரன் 118 வீதி தற்காலிகமாக மூடப்பட்டிருக்கிறது. பெண்களும் ஆண்களுமாக 40,000 வரையானோர் இந்த மரதன் ஓட்ட போட்டிகளில் பங்கேற்றுள்ளனர். Paris நகரசபை ஒத்தேல் தூ வில்லில் ஆரம்பித்த இந்த மரதனோட்டம் வேர்சாய் அரண்மனை வரை சென்று மரதன் Paris அன்வெலித்தில் முடிவடைகிறது. சனிக்கிழமை காலை ஆண்களுக்கான மரதனோட்ட போட்டிகள் நடைபெற்றன. இனி ஞாயிற்றுக்கிழமை காலை பெண்களுக்கான மரதனோட்ட போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. Paris ஒலிம்பிக் போட்டிகள் நிறைவடைவதை அடுத்து பரா ஒலிம்பிக் போட்டிகள் ஆகஸ்ட் 28 முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதற்கான நுழைவுதல்கள் இப்பொழுது மிக அமோகமாக விற்பனையாகிக் கொண்டிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. பரா ஒலிம்பிக்குக்கென 2.5 மில்லியன் நுழைவுதல்கள் விற்பனைக்காக ஒதுக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படும் அதேவேளை 1.2 மில்லியன் நுழைவுதல்கள் ஏற்கனவே விற்பனையாகிவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. Paris 2024 ஒலிம்பிக்கில் 9.5 மில்லியன் நுழைவுதல்கள் விற்பனை செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris நகரில் நடந்த ஒலிம்பிக் இதிலும் வரலாறு படைத்திருக்கின்றது.
France நாடாளுமன்றத்தில் இப்பொழுது அதிக இடங்களை கொண்டிருக்கும் நுவோ ஃப்ரோன் பாப்புலர் கட்சியினர் பலத்த இழுபறிகளுக்கு பின்னர் தங்களின் பிரதமர் வேட்பாளராக லூசி கெஸ்தேயை முன்மொழிந்துள்ளனர். தேர்தல் நடைபெற்று முடிவுகள் வெளியாகி ஒரு மாதம் கடந்துள்ள நிலையில் புதிய பிரதமர் என்றையும் புதிய அரசாங்கம் என்றையும் தொடர்ந்தும் குடியரசுத் தலைவர் நியமித்த கப்ரியேல் அத்தால் தலைமையில் காபந்து அரசாங்கம் இயங்கி வருகின்றது. தற்பொழுது அறுதி பெரும்பான்மை இல்லாத பொழுதிலும் நாடாளுமன்றத்தில் அதிக இடங்களை கொண்டிருக்கும் கூட்டணியாக உள்ள நுவோ ஃப்ரோன் பாப்புலர் பிரதமர் வேட்பாளராக லூசி கெஸ்தே அவர்களை பிரேரித்துள்ளது. இவரது பெயர் ஏற்கனவே முன்வைக்கப்பட்டது. ஆனால் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் கண்டுகொள்ளவில்லை. இப்பொழுது அறிவியல் உலகில் அறியப்பட்ட லூசி கெஸ்தே அம்மையார் அறிவியல் துறையில் சிறந்த பொருளாதார நிபுணர், நிர்வாக திறமை மிக்கவர், போராட்ட குணம் கொண்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. லூசி கெஸ்தே பிரதமராக மெத்தியோ பிரதமர் மாளிகைக்கு செல்வாரா என்ற கேள்வி எழும் இவ்வேளையில் பிரதமர் பதவியில் இரண்டாவது ஓரினச் சேர்க்கை நபர் என்ற விடயமும் சேர்த்தே முன்வைக்கப்பட்டுள்ளது. திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜெபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
தாயின் அன்போடு, தமிழின் மணத்தோடு, பாரம்பரிய சுவையோடு, பதப்படுத்தாத புதுமையோடு அனைவருக்கும் நாவூறும் அறுசுவை உணவு வகைகளை ஆரோக்கியமாய் பரிமாறும் நாகர்கோயில் ஆரியபவன் இப்போது லண்டன் மாநகரில் டூட்டிங், வெம்ப்லி மற்றும் லெஸ்டர் ஸ்கொயரிலும், விரைவில் Paris மாநகரில் லூவர் மற்றும் நாட்டர்டாமிலும்.
திருக்குடும்ப விழா திருவிழா திருப்பலி கிருத்தையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மேதகு ஆயர் மோசைஞர் டொமினிக் பிளான்ஷே எவோக்கே து கிருத்தை தலைமையில் பிற்பகல் 3 மணிக்கு திருச்செப மாலையுடன் திருக்குடும்ப திருவிழா திருப்பலி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்வில் தாங்களும் தங்கள் குடும்பத்தினரும் வருகை தந்து திருப்பலியில் கலந்து ஜபித்து இறை ஆசீர் பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள். திருவிழா திருப்பலி நடைபெறும் இடம் எக்லிஸ் து கிரத்தை பர்வாஸ் சென்ட் கிறிஸ்தோப், இலக்கம் 4, ஃபீலிக்ஸ் மேர் 94000 கிரத்தை. இலங்கை தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக இயக்குனர் அருட்பணி போல் மத்தியோ மதன்ராஜ் மற்றும் நிர்வாக உறுப்பினர்கள் கிரித்தை பணித்தளம். பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மத்திய கிழக்கில் போர் நிகழாதிருக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். இஸ்ரேல் ஈரான் பதட்ட நிலையை தணிக்க இரு தரப்பினருடனும் பேசியுள்ளார். அதேவேளை கட்டாரில் எமிருடன் தொலைபேசி அழைப்பின் மூலம் காசா போர் நிறுத்தத்தின் தேவையை மீண்டும் அவர் வலியுறுத்தியுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ வெள்ளிக்கிழமை கட்டாரின் emir Sheikh Tamim bin Hamad Al தானியுடன் தொலைபேசியில் பேசியிருக்கிறார். இதன்போது மேக்ரோ காசாவின் போர் நிறுத்தத்திற்கான அவசியத்தை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். மேக்ரோனின் அலுவலக அறிக்கையொன்றின் மூலமாக இந்த விடயத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இதேவேளை வியாழக்கிழமையன்று எகிப்திய ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசியுடனும் மேக்ரோ பேசியுள்ளார். லெபனானின் ஸ்திரத்தன்மையை பராமரிக்க ஐக்கிய நாடுகள் சபையின் அமைதி காக்கும் படையான யுனிஃபிலுக்குள் France அணிதிரட்டப்படும் என்றும் கூறியுள்ளார். சவுதி அரேபியா ஆகஸ்ட் 15 அன்று காசா போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க இஸ்ரேல் ஹமாஸ் என்பனவற்றுக்கு அழைப்பு விடுத்த அமெரிக்காவின் செயலை எகிப்து, கட்டார் என்பன வரவேற்றுள்ளன. இவ்வாறு சவுதி வெளியுறவு அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த உடன்படிக்கையை எட்டுவதற்கும் காசாவில் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நிலைமைகளை அவசரமாக நிவர்த்தி செய்வதற்கும் மத்தியஸ்தர்களின் முயற்சிகளுக்கு ராட்சியம் தனது முழு ஆதரவையும் உறுதிப்படுத்தியது என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. France நாட்டின் 91வது மாவட்டத்தில் பாடசாலை ஒன்று சேதப்படுத்தப்பட்டுள்ளது. எசொன் மாவட்டத்தில் உள்ள மொன்செரோ நகரத்திலேயே ஆரம்ப பாடசாலை ஒன்று நாசகார சக்திகளால் சேதமாக்கப்பட்டுள்ளது. இந்த அடாவடித்தனமான செயலால் லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் தலைவர் எரிக் சியோட்டி மிகுந்த கோபத்திற்கு உள்ளாகியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் கருத்து வெளியிடும் பொழுது, இது பிரெஞ்சு குடியரசின் மீதான தாக்குதல். பாடசாலை செப்டம்பரில் மீள ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்னதாக இந்த பாடசாலை திருத்தப்படல் வேண்டும். இதற்கு பல்லாயிரக்கணக்கான யூரோ செலவாகும். இந்த குற்றம் செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களின் குடும்பம் இந்த செலவினத்தை அரசுக்கு செலுத்த வைக்க வேண்டும். இதற்கான தகுதி உள்துறை அமைச்சுக்கோ அல்லது தற்போதுள்ள தற்காலிக அரசிற்கோ இருக்கும் என நம்பவில்லை என்றும் எரிக் சியோட்டி மேலும் தெரிவித்துள்ளார்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது 3 முறையாக, அல்லது 4 முறையாக, அல்லது 10 முறையாக, அல்லது 12 முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், 201 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓத்ருவியூ.
இந்து சமுத்திர கடல் மீன்கள் வந்து குவிகின்றன.
வாங்கிச் செல்ல விரையுங்கள் லாஷபேல் ஓஷன் இந்தியன்.
சுத்தம், சுகாதாரம், தரமான பதனிடுதல், நாள்தோறும் நீங்கள் விரும்பும் கடல் உணவு வகைகள்.
உங்கள் தேவைக்கேற்ப எல்லா ரகங்களிலும் நம்பிக்கையுடன் தெரிவு செய்ய France நாட்டில் மிக நீண்ட காலமாக கடல் உணவு வகைகளை விற்பனை செய்து மக்கள் நம்பிக்கையை வென்றவர்கள் ஓஷன் இந்தியன்.
195 ரோது ஃபோபோக் சென்டோனி, Paris 10.